எபிசோட் 14. பார்வை ஒன்றே போதுமே. Mr & Miss கதைக்களத்துக்குள் போகலாமா? மொபைலில் வந்த மெசேஜை பார்த்தால் ஹாய், this is Pranav என்று இருந்தது. அதற்கு பதில் எதுவும் போட பாருவுக்கு தோணவில்லை. வாட்ஸ்அப்பிலிருந்து வெளியே வந்தாள். வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். வேக வேகமாக வேலையை பார்த்தாள். நடுநடுவே மொபைலை எடுத்து டைம் என்ன என்று பார்த்து கொண்டாள். கம்ப்யூட்டரில் டைம் 5:30 தொட்டது. கம்ப்யூட்டரை லாக் அவுட் செய்துவிட்டு தன் பேக்கை எடுத்து மாட்டிக்கொண்டு கீழே இறங்கினாள். வாசலில் முன்பதாகவே ஒரு ரெட் கலர் ஹுண்டாய் கார் நின்று இருந்தது. அதை தாண்டி போக முயற்சிக்க ஒருவர் வந்து கார் கதவை திறந்து போகலாமா என்றார். சற்றே அவளுக்கு கோபம் மேலோங்கியது. நிமிர்ந்து பார்த்தாள். பார்ப்பதற்கு நல்ல தோற்றமும் மஞ்சள் நிறமும் ஃபார்மல் டிரெஸ்ஸிலும் காணப்பட்டான். அவன் கண்களில் அத்தனை ஒரு பிரகாசம். லேசாக புன்னகைத்து, ஏங்க உங்களைத்தான், உட்காருங்க போலாம் என்றான். பாருவுக்கு மேலும் கோபம் அதிகமானது. உங்களுக்கு யார் வேணும், என்ன எதுக்கு உட்கார சொல்றீங்க என்றாள் கோபமாக. சரியா போச்சு போங்க, என்னோட போட்டோ கூட நீங்க பார்க்க விருப்பம் இல்லை போல இருக்கு, அதான் என்ன இப்படி கேள்வி கேக்குறீங்க. ஏங்க என் நேம் பிரணவ், உங்க அப்பா உங்களுக்காக பார்த்திருக்க மாப்பிள்ளை நான் தான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணேன். பட் நீங்க மெசேஜுக்கு எந்த ரிப்ளைவும் பண்ணல. ஆனா மெசேஜை பார்த்துட்டு உடனே வெளியில போயிட்டீங்க. திருப்பி மெசேஜ் போடலாம்னு நினைச்சேன், பட் நீங்க ஃபர்ஸ்ட் மெசேஜுக்கே நீங்க மெசேஜ் பண்ணல. அப்புறம் நான் என்ன பண்ணேன், அதனால எனக்கு ஒன்றும் தோணலை. கொஞ்சம் சீக்கிரமாவே வந்தேன், அவ்வளோதான். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ரொம்பவே டிராஃபிக் இருக்கும், அதனால தான் சீக்கிரம் வந்துட்டேன். இப்போ என் மேல நம்பிக்கை இருக்கா, போலாமா என்றான். திரு திருவென்று அவனை ஒரு நொடி பார்த்தாள். என்னங்க இன்னும் உங்களுக்கு என் மேல நம்பிக்கை வரலையா? நான் வேணா உங்க அப்பா நம்பர் கால் பண்ணதை எடுத்து காட்டட்டுமா, இல்ல உங்க அப்பாவுக்கு கால் பண்ணி பேசி உங்ககிட்ட கொடுக்கட்டுமா? அதாங்க என்னோட வருங்கால மாமனார். என்ன ஓகேவா? அவளுக்கு கோபம் தணிந்தது. இதற்கு மேல் அவனிடம் பேசுவது அத்தனை சரியில்லை என்று தோன்ற அவன் கார் கதவை திறக்க அவள் அமைதியாக காரில் உட்கார்ந்தாள். அவனும் அதற்கு மேல் பேச விருப்பம் இல்லாமல் அமைதியாக காரை ஸ்டார்ட் செய்து ஓட்ட ஆரம்பித்தான். கார் சென்றது. அவர்கள் தாஜ் ஹோட்டலை அடையும் வரை அவளும் அவனை ஒருமுறை கூட திரும்பி பார்க்கவில்லை. ஒரு வார்த்தையும் பேசாமல் அமைதியாக உட்கார்ந்திருந்தாள். அவனும் அவளை இதற்கு மேல் தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று தோன்ற அமைதியாக இருந்தான். தாஜ் ஹோட்டலை அடைந்தன. உள்ளே சென்றன. ஒரு நிமிஷங்க என்று சொல்லிவிட்டு பிரணவ் ரிசப்ஷன் சென்றான். ஏதோ பேசினான். திரும்பி பார்த்தான். பார்வை போலாமாங்க என்றான். ம் என்று தலை அசைத்தவள் அவன் பின்னே சென்றாள். அவர்களுக்காக புக் பண்ணி இருந்த டேபிளில் பிரணவ் உட்கார்ந்தான். அவள் அப்படியே நின்றாள். என்னங்க உட்காரலாமே நீங்க என்றான் அவள் முகத்தை பார்த்து. அவளும் ம் என்று சொல்லிவிட்டு உட்கார்ந்தாள்.
அமைதியாக உட்கார்ந்தவள் சுற்றுமுற்றும் வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தாள். அன்று என்னவோ கூட்டம் குறைவாக இருந்தது. ஆங்காங்கே டேபிள்களில் ஜோடியாகவும் சிலர் ஃபேமிலியாகவும் வந்திருந்தார்கள். பிரணவ் அவளையே பார்த்தான். என்கிட்ட உங்களுக்கு எதுவுமே பேசணும்னு தோணலையா என்றான். டக்கென்று முகத்தை திரும்பி பிரணவை பார்த்தாள். ம் என்றாள். இல்ல, என்கிட்ட உங்களுக்கு எதுவுமே பேசணும்னு தோணலையா அப்படின்னு கேட்டேன். இல்ல. இல்லைன்னா இதை பத்தி சொல்றீங்க? இல்ல, நம்ம ரெண்டு பேர் வீட்லயும் கல்யாணத்தை பத்தி பேசியிருக்காங்க, அது விஷயமா தான். இல்ல, நான் தான் ஏற்கனவே உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேனே, எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் பண்றதுல விருப்பம் இல்லை. ஏன்னா நான் அந்த கமிட்மெண்ட்குள்ள என்ன அவ்வளோ சீக்கிரம் என்ன சொல்ல வரீங்க? இல்லை இல்லை, எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் விருப்பம் இல்லை, அதனாலதான். ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா? இல்லை, நான் காரணம்லாம் ஒன்றும் அவ்வளவா இல்லை. பட் எனக்கு ஒருவேளை இந்த வீட்டு வேலை செய்யணும், சமைக்கணும், அதுக்கப்புறம் வந்து உங்களை வேலையை விட்டு நிற்க சொல்லிடுவோம், என்னை தவிர வேற யார்கிட்டயும் பேசக்கூடாது அப்படின்னு நான் சொல்லுவேன். இல்லை உங்களோட ஆஃபீஸ் கொலிக்கோட நீங்கள் டின்னருக்கு பார்ட்டிக்கு இந்த மாதிரிலாம் போகக்கூடாது, இந்த மாதிரி நான் உங்களோட சுதந்திரத்தை முழுசா பறிச்சிடுவேன், இப்படியெல்லாம் யோசிச்சு ஏதாவது வேண்டான்னு நினைக்கிறீங்களா என்றான் பிரணவ். இல்லை இல்லை, நான் அப்படியெல்லாம் யோசிக்கல. இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாமே, அதான் அது மட்டும்தான் எனக்கு தோணுது, வேற எதுவும் இல்லை. நான் சரி, அப்போ நான் வேணா வீட்டில் சொல்றேன், இப்போதைக்கு வேணாம், நான் வேணா காத்திருக்கேன், எப்போ கல்யாணம் பண்ணிக்கலாமோ அப்போ பண்ணிக்கலாம், அது வரைக்கும் நம்ம ஒரு ஃப்ரெண்டா கூட இருக்கலாமே. டக்கென்று அவனை நிமிர்ந்து முகத்தை பார்த்தாள். அவளையே பார்த்து கொண்டிருந்த அவன், நான் கண்டிப்பா உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ண போறது இல்லை, பட் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் பார்ட்னரா இருப்பேங்க, என்னை நம்புங்க. லைஃப் லாங் உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருப்பேன். உங்களை நான் எப்பவும் ப்ரொடெக்ட் பண்ணுவேன், ஆனா அது உங்களை கஷ்டப்படுத்துற அளவுக்கு போகாது, நம்புங்க. உங்களை நான் எப்பவும் லவ் பண்ணுவேன், ஆனா அது உங்களை நரகத்துக்கு கண்டிப்பா தள்ளாது. உங்க எல்லா ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்லயும் நானும் சரிக்கு சமமா பங்கு எடுத்துப்பேன். ஆனா இந்த அரசியல் வாக்குறுதி மாதிரி அதை கண்டிப்பா நான் காத்துல பறக்க விட மாட்டேன், இது சத்தியம், நம்புங்க. உங்க விரலை பிடிச்சி அக்னியை மட்டும் கல்யாணத்துல சுத்தி வர மாட்டேங்க. உங்களோட கடைசி வரைக்கும், நம்மளோட காலம் உள்ள வரைக்கும் உங்களோட கையை பிடிச்சி இந்த உலகத்தை நான் சுத்தி வருவேன்.
என்னை நம்புங்க. நான் அந்த மாதிரி பர்சன் கிடையாது. நான் எப்படி சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கிறதுன்னு தெரியல. ஏனோ நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு இல்லை, பட் உங்க போட்டோவை பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க தான் என்னோட லைஃப்னு தோண ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னே முடிவுக்கு வந்தேன். ஏன் இந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்துச்சுன்னு கூட எனக்கு தெரியல. சத்தியமா உங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் நினைச்சது கூட கிடையாது. நான் நல்ல பையன் தாங்க, நீங்க நினைக்கிற அளவுக்கு இவ்வளவு மோசம் கிடையாது. உங்களை போட்டோல பார்க்கும்போதே என் மனசுல ஏதோ தோண ஆரம்பிச்சிடுச்சு, நீங்க தான் என் லைஃப்னு. உங்களை நேர்ல பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க மட்டும்தான் என் லைஃப்னு தோண ஆரம்பிச்சிடுச்சு. ப்ளீஸ். அவள் கண்கள் கலங்க ஆரம்பித்தது. சாரிங்க, நான் ஏதாவது தப்பா ஏதாவது சொல்லிட்டேனா? Sorry, please. என்னாச்சு? இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.